ஊர் எடுத்துன்னு வந்துடுறேன்.
சிப்காட்டில் உள்ள பூந்து சூளைமேனிக்கா போய் போகிறதா கிட்ட.
ஏற்கனவே குத்துறாங்களாம். ஆமாண்ணா, காசா?
இடத்துல சக்ஸஸாக கோரை ஓட்டிட்டு தான் இருக்குது. பிப்ரவரி 21 கூட கோரை போயிட்டு முடிஞ்சிருக்கு. எவ்வளோ இடம் இருக்குது மேடம் எடுக்கிறதுக்கு? நாங்கள் கேட்குறது வந்து மேபி இந்த புறம்போக்குன்றது ஒரு பட்டா வழங்கக்கூடிய இடம்.
இப்போ அங்கே முறையிட்டு
அப்படி பட்டாவில் தான் கலெக்டர் வந்து முடிவு சொல்லுவார் அதுக்கு.
அதுதான் சார், அதுக்கு வரைக்கும்
இன்னைக்கு வெயிட் பண்ணுவோம். கலெக்டர் சார்ந்த என்ன உத்தரவு சொல்றாரோ அதுக்கு அதை பேஸ் பண்ணி செஞ்சுக்குவோம், அவ்வளவுதான்.
கோரை நாங்கள் அதுக்கு பட்டா
இப்போ கலெக்டர் என்ன உத்தரவு சொல்றாரு, கலெக்டர் மீறி நாங்க செய்ய முடியாது. என்ன உத்தரவு அது மாதிரி செய்வோம். அடுத்தது
அதே கலெக்டர் கிட்ட எங்களுடைய ஆதங்கத்தை கொட்டி
கலெக்டர்கிட்ட
ரெப்ரசன்ட் பண்ணிட்டீங்க.
என்ன முடிவு வருதுன்னு
ஃபைனல் என்ன முடிவு பாப்பா, கலெக்டர் என்ன உத்தரவு அது மாதிரி செய்ய முடியாது.
ரைட்டு சார்.
பார்த்துட்டு என்ன பண்ணுவோம் பண்ணி
2022 கிராம சபை கோரை ஓட்டக்கூடாது.
அதே இதே பேசிட்டு
இன்னைக்கு வந்து சொல்ல போனா தலைவருக்கு அதிகாரமே இல்ல. இன்னைக்கு தனி தான், ஸ்பெஷல்
இந்த இஷ்யூ ஒன்று இருக்குது. காலையில் கம்யூனிட்டியை பற்றி ஒருத்தன் பேசுகிறேன், நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், ஆக்ஷன்.
ஆடியோ வீடியோ எல்லாம்.
இப்போ நீங்கள் சொல்கிறது கலெக்டர் உங்களுக்கு சொல்கிறாங்க, நீங்கள் ஓட்டுன்றாங்க. அந்த உத்தரவை இவங்களுக்கும் தெரியப்படுத்தணுன்றது எப்படி நாங்கள்
ரோடு யாருக்காக போடுறாங்க?
இல்ல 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 இரு, அண்ணா, இரு. ஏன் சார்?
ஊரால அதில் போக போகிறது இல்லை சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம்.
என் ஊரால அந்த ரோட்டே யூஸ் பண்ண
சார், அப்படி இல்ல சார். சார், யாரோ ஒருத்தர்
விதண்டா விதங்களை எப்படி வேணாலும் பேசலாம்.
கரெக்டா சார். ரெண்டு பேர் இருக்கா, நாலு பேர் சார், நாலு பேர் இருக்கா, ரெண்டு பேர் சாப்பிடுறோம்.
நான் கேட்குறேன்.
சார்.
நான் கேட்குறேன், அதே வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டையும் இவங்களையும் உட்கார வைங்க, பப்ளிக்கை உட்கார வைங்க.
இதான் நீங்க ஆர்டரா போடுறீங்க.
நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்து
நான் கலெக்டர் என்ன உத்தரவு நான் எப்பயும் சொல்றேன்.
Wait a minute. You say you
முறையீடு கலெக்டர் பேருக்கு
நீங்க உத்தரவு இருங்க, அவர் சொல்ற உத்தரவு இருந்தா நான் பண்ணுவேன்றார்ல. நான் வந்து ஆர்டர் கேட்டு பண்ணல, என் கோரிக்கை அவர் கேட்டு. நீங்க என்ன சொன்னீங்க? கோரிக்கை சொல்லுங்க. I am not given, I ask.
நான் என்ன பண்ண
ஏதாவது கிளம்புறது கூட நின்றோம்.
போலாமா? ஒரு செகண்ட்.
நான் திருமாவளவன் நான் பேசுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தெரிஞ்சு இப்போ கூட போட்டு பேசுறேன், பேசுறேன். ஃபோன் பண்ணா பேசலாம். அவர்கிட்ட இல்ல, நீங்க வீடு மாவட்டத்தில் சொல்றீங்க, நான் திருமாவளவன்ட்ட பேசுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க எனக்கும் தெரிஞ்சவர் தான், நோ ப்ராப்ளம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. இல்ல நீங்க போய் அவர்கிட்ட வேணா சொல்லி விடுங்க. அவர்கிட்ட போயிட்டு அண்ணன் பேரை சொல்லுங்க, என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
என்னோட பேர் விவேக் பாபு. நான் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் கரடிப்புத்தூர் கிராமத்தை சேர்ந்தவன். எங்களுடைய கிராமத்தில் சுமார் 1000த்துக்கும் மேற்பட்ட குடும்பம் வசித்து வராங்க. இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அருகாமையில் தேர்வா கண்ணன் கோட்டை நீர்த்தேக்கம் இருக்குது. எங்களுடைய கிராமத்துக்கு கிழக்கு பகுதியில் தேர்வாய் சிப்காட் அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் எங்களுடைய கிராமத்துலேயும் சிப்காட்டுக்கு வேண்டி சுமார் 1040 ஏக்கர், அதாவது சர்வே எண் 97 தொடங்கி 222 வரைக்கும் கால்குலேஷன் பண்ணி 1000த்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் வந்து சிப்காட்டுக்காக தொழில் நிறுவனத்துக்காக அரசு கையகப்படுத்தியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நாங்கள் வசிச்சிருக்கிற பகுதி கரடிப்புத்தூர் மக்களாகிய நாங்கள் அனைவரும் இருக்கிற பகுதி வந்து பார்த்திங்கன்னா சர்வே எண் 27, 28, 118 இது மூணுமே பார்த்திங்கன்னா கிராமத்தில் காலனி ஊருன்னு சொல்லிட்டு அனைத்து சமூகத்தினரும் வாழ்ந்து வரோம். அதில் எல்லாமே வசிக்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா கிழக்கு பகுதியில், சாலைக்கு கிழக்கு பகுதியில் இருக்கிற எல்லாமே வந்து கிராம நத்தம், மேற்கு பகுதியில் இருக்கிற அனைத்துமே வந்து மேய்க்கால் புறம்போக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஒப்புதல் பட்டா தான் வழங்கியிருக்கிறாங்க. இது வரைக்கும் ஆன்லைனில் ஏற்றலை. கேட்டால் மேய்க்காலில் உன்னை யார் வீடு கட்ட சொன்னதுன்னு சொல்லி ரெவன்யூ ஆஃபீஸில் எங்களை கேட்குறாங்க. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நாங்கள் மக்கள் குறைத்தீர்க்கு நாள்லையும் மனு கொடுத்தாச்சு. மக்களோட முதல்வர் என்ற அந்த இதுலேயும் போயிட்டு நாங்கள் மனு கொடுத்தாச்சு. ஆனால் எதுக்குமே வந்து எங்களுக்கு பட்டா இது வரைக்கும் ஆன்லைனில் ஏற்றலை. எங்களால் ஒரு கடன் வாங்கி வீடு கட்ட முடியல, அரசு வீடும் வாங்க முடியல. கேட்டால் பட்டா ஆன்லைனில் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு பட்டா வழங்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரடிப்புத்தூர் கிராமத்தில் கல்லாங்குத்து அனாதினன்னு இருக்குது. அதில் வந்து சர்வே எண் 51 கல்லாங்குத்து, சர்வே எண் 77ன்னு பார்த்தீங்கன்னா அனாதீன புறம்போக்கு. இந்த சர்வே எண் 51ல் ரெண்டு டிவிஷனாக பிரிச்சிருக்கிறாங்க. 51ல் 1 வந்து பார்த்தீங்கன்னா கல்லாங்குத்து புறம்போக்கு புறம்போக்காகவே இருக்குது. இன்னொரு இடம் விவசாயத்துக்காக என்னுடைய கிராமத்தை சார்ந்தவங்களுக்கு 86 சென்ட்டுக்கு பட்டா கொடுத்துருக்கு. ஆனால் இப்போது அரசு அமைச்சு கொண்டிருக்கிற 6 வழி சாலையில் மண் நிரப்பணும் அப்படின்றதுக்காக என் ஊரில் குவாரை போடுறதுக்காக பேப்பர் எல்என்டி நிறுவனம் போட்டப்போ அந்த பட்டா வழங்கக்கூடிய தகுதியான இடத்த கல்லாங்குத்து நிலத்தை அரசு வந்து ஒதுக்குனதா உத்தரவு நகலை எடுத்து எங்கள் கிட்ட காட்டி போலீஸை காட்டி போலீஸை வச்சு நாங்கள் ஆர்டர் வாங்கிட்டோம், குவாரி ஓட்டுவோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மிரட்டுறாங்க. ஆனால் கிராம மக்களாகிய நாங்கள் அதை தடுத்து நிறுத்தி என் ஊரில் 4 ஏரி இருக்குது, 4 ஏரி இருக்குது. காவா எடுத்தாங்க. அதாவது அந்த தேர்வா கண்ணங்கோட்டை நீர்த்தேக்கத்திலிருந்து பூண்டி குடிநீர் கால்வாய்க்கு போகக்கூடிய கால்வாய் இருக்குது. அதனுடைய உபரி மண்ணும் வந்து இருக்குது. சுமார் 1 லட்சம் லோடு கூட அதில் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அரசாங்கம் அதை பயன்படுத்தலாமே? நான் சொல்கிறது உபரி மண்ணு தான், கரை மண்ணு கிடையாது. ஆனால் சமமான பூமியை என் ஊருக்கும் சிப்காட்டு நிறுவனத்துக்கும் இருக்கிற இப்போ வசிப்பு பகுதி இருக்கிறவுடைய இடைவெளி பார்த்தீங்கன்னா 30 அடி ஆழம். அதே சிப்காட்டு நிறுவனத்திற்கும் இந்த குவாரின்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட இடத்துக்கும் 60 அடி மேடு, சம பூமி. அதுவும் மக்கள் வசிக்கக்கூடிய, மக்கள் வசித்தால் வீடு கட்ட பட்டா வழங்கக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த நிலம். அந்த நிலம் எங்களுக்கு இல்லைன்னா எங்களுக்கு வாழ்வாதாரமே பாதிக்கப்படும், எங்களுடைய எதிர்கால சமுதாயம் பாதிக்கப்படும் அப்படின்ற நோக்கத்துக்காகத்தான் கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த போராட்டத்தை முன்வைக்கிறோம். அதனால் இதை பார்க்குற அரசு அதிகாரிகளும் சரி, முதலமைச்சர் அவர்களும் சரி, இதை சார்ந்த அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் எங்களுக்கு கருணை காட்டி எங்களுடைய இடத்த மீட்டு எங்களுக்கு கொடுக்கணும். எங்களுக்கு வந்து வாழ்வாதாரமே அங்கே தான் இருக்குது. எங்களுடைய கீழ்ப்பக்கம் இருக்கிற அனைத்துமே போயாச்சு. இன்னைக்கு இருக்கிறது அந்த நிலத்தை சுற்றிலும், இப்போ கோரை விட்டுருக்கிற நிலத்தை சுற்றிலும் அனாதீன புறம்போக்கு மேற்கு பகுதியில் இருக்குது, கல்லாங்குத்து பட்டா நிலங்கள் வந்து இருக்குது. சுற்றிலும் இருக்கிற பட்டா நிலங்களுக்கும் அனாதீன புறம்போக்கு நடுவில் இந்த கோரையை விட்டால் நாளைக்கு மக்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படும். எனவே என் கிராமத்தை சார்பாக நான் பணிஞ்சு கேட்டுக்கிறது என்னென்னா, தயவு செஞ்சு மாற்று இடத்தையாவது நீங்கள் கொடுங்க, ஆனால் இந்த இடத்த கொடுக்காதீங்க. எங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் எதிர்கால வாழ்க்கையும் காப்பாற்றுங்கன்னு கைகூப்பி நாங்கள் கேட்டுக்கிறோம். அதாவது நீங்கள் எந்த கட்சியில் இருக்கிறீங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இது மாதிரி விசிகால இருக்கிற மாவட்ட செயலர் வரேன்னு சொல்லியிருக்கேன். வந்தாருங்க, பார்த்தாருங்க. மக்களுடைய குறைய தீர்க்கிறதுக்கு தான் தலைவருங்க. போராட்ட காலத்தில் நீங்கள் இப்போ இந்த பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மக்களுடைய போராட்டமாக தான் வெடிச்சது. யாரையும் சேதாரப்படுத்தலை, யாரையும் சேதப்படுத்தலை, எந்த ஒரு பொருளும் சேதாரமும் அடையலை. அதாவது சட்ட எல்என்டோ பிரச்சனை வரக்கூடாது, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரக்கூடாதுன்னு போலீஸ் சொல்லும். ஆனால் அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் ஏற்படுத்தலை. அப்படி இருந்தும் காவல்துறையை கூட்டி நாங்கள், அதாவது நிறுவனம் அவன் செலவு பண்ணுறான், அவன் வந்து எடுத்துன்னு வந்து இது பண்ணிவிட்டு, இப்போ நாங்கள் கட்சி ரீதியாக பேசுகிறோன்னா இந்த விஷயம் தலைவர் இடத்துக்கு போனால் கூட தலைவர் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கான போராட்டத்துக்கு தான் இறங்குவார். ஏன்னா இதை பேசுனதுக்கான, என்கிட்ட பேசுனதுக்கான, நான் விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட வழக்கறிஞர் அணியுடைய துணை அமைப்பாளராக இருக்கிறதுனால அந்த வார்த்தையை சொன்னாங்க. மற்றபடி காவல்துறை வந்து அரசு ஆர்டர் கொடுத்துருக்கு, அதனால நாங்கள் வந்திருக்கோம்பா, எதையும் சட்டத்துக்கு முரணாக பண்ணாதீங்கன்னு சொன்னதுனால நாங்கள் சட்டத்துக்கு முரணாக பண்ணலை. எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக எங்களுடைய இருமை சட்டத்துக்கு முரணா எதுவும் நடக்கக்கூடாது. எங்களோட சட்ட ரீதியான போராட்டம் தொடரும். அரசு அப்படியும் மாவட்ட ஆட்சியரோ இல்லை அரசோ இந்த அங்கீகாரத்தை அந்த உத்தரவை மறுபடியும் உறுதி செஞ்சாங்கன்னா எங்களுடைய இந்த போராட்டம் தொடரும். எங்களுடைய எதிர்கால சந்ததியை காப்பாற்றுறதுக்கான இந்த போராட்டம் நீடிக்கும்னு தெரிவிச்சுக்கிறேன். பேர் விவேக் பாபு, வழக்கறிஞராக இருக்கிறேன். ஊத்துக்கோட்டை வழக்கறிஞர் சங்கத்தோட பொருளாளர், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட வழக்கறிஞருடைய.